ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான மட்டனில் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் போட்டு அற்புதமாக அதில் 2 முட்டை வேறு அவிச்சு போட்டு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கும். இது எதுக்கு வேணாலும் நம்ம பேர் பண்ணி சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொன்றும் வரும். சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அப்புறம் வந்து கல்பாஸ், அப்புறம் இதை எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா பொடி செஞ்சுக்கோங்க. அரைச்சிட்டு அப்புறம் இது வந்து எங்கள் வீட்டில் இருக்க பிரியாணி இலை, அப்புறம் வந்து இஞ்சி பூடு, இஞ்சி போட்டு துருவிட்டு அப்புறம் வெள்ளைப்பூடு. நீங்கள் எப்படி போடணும்னாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணையும் ஒன்றா போட்டு கூட அரைச்சிக்கரலாம். அதையும் நல்லா அரைச்சிட்டு, அரைக்கிறது உள்ளே விட்டு வீடியோ எடுத்துகிட்டே ஃப்ரெண்ட்ஸ். சரி, அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வாங்க தாளிக்கிறதை காட்டுறேன். குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு உங்கள் குழம்புக்கு எவ்வளோ நிறையா வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கம்மியாக வேணும்னா இப்போ நாங்கள் வந்துட்டு எத்தனை ஸ்பூன் போட்டிருக்கோன்னா 6 டீஸ்பூன் போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா இது எண்ணெயில் வந்து வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ, தக்காளி, அதையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு மட்டனை வந்து ஓரத்தில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கழுவணும்னு அவசியம் இல்லை. மட்டனை 2 டைம்ஸ் கழுவுனா கூட போதும். அப்புறமேட்டு மல்லி புதினா அதையும் நம்ம கழுவி எண்ணெயில் இஞ்சி தக்காளி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், அப்புறம் வந்து மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டிருக்கோம். வீட்டில் அரைச்சது தான். அப்புறம் நம்ம கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுருக்க மட்டனையும் அதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க அந்த எண்ணெயில். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. மசாலா எல்லாம் அந்த மட்டனில் இதாகிற மாதிரி. அப்போ அந்த லைட்டாக இது வரும்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு விசில் விட போகிறோம். அவ்வளோதான். கறி வந்து இப்போ வந்து தேவையான அளவு தேங்காய். இப்போ எதுக்குன்னா குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய் எடுத்துட்டு வந்துட்டேன் நான். அப்புறமேட்டு குக்கரில் வந்து விசில் அடிக்குது. எத்தனை விசில்னால் ஒரு உங்கள் கறி பொறுத்தளவு நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா தேங்காய், அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது புதினா சட்னி அரைச்சதில் எங்கள் அம்மா போட்டு அரைக்க சொன்னாங்க. ஸோ அதை தான் காமிச்சேன். தேங்காவும் சோம்பும் போட்டு அரைக்கிறோம்.
அரைச்சிங்கன்னா உங்கள் குழம்பு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு இந்த கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணுறதான் காமிச்சேன். அப்புறம் வந்து குக்கரை மூடி நம்ம இது பண்ணோம்ல அதையும் காமிச்சேன். அப்புறம் குக்கரை வந்து மாற்றி நாங்கள் தேங்காய் ஊற்றி அப்புறம் இந்த கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு விசில் விட போகிறோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே போட்டு வேக வச்சிடலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் லேசாக இருக்கிறனால கரைஞ்சிரும். அதனால தான் இப்போ தனியாக எடுத்து ஒரு தேங்காய் ஊற்றி ஒரு உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காவையும் போட்டு ஒரு விசில் விடுறோம். வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டே போட்டுடலாம், பட் கரைஞ்சி போயிடும். நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அதனால தான் வந்துட்டு இது பண்ணுறோம். அப்புறம் சரி மூடி போயிட்டாங்க. சரி நானே 2 முட்டை வேணும்னு சொல்லி 2 முட்டையும் போடுங்கன்னு சொல்லி 2 முட்டையும் எனக்காக அவிச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் விட்டால் போதும் உங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு குக்கரை வாங்க அமர்த்திட்டு விசில் வந்து போனப்பட்டு ஓப்பன் பண்ணுங்கள். குக்கர் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் திறந்து பார்ப்போம். திறந்தாச்சு. கறியுமே சூப்பராக சாஃப்டாக வெந்தாச்சு. அப்புறம் ஒரு இட்லி இருந்துச்சு, நான் அதில் ஊற்றி ஃபஸ்ட்டே சாப்பிட்டேன். நீங்கள் இதை எந்த இதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும். Okay, bye, thank you for வாட்சிங்.